தைராய்டு பிரச்சனைகள் பெண்களுக்கு தான் அதிகமாக வருமா? கண்டிப்பாக அவங்களுக்கு அதிகமாக வரும். ஸோ ஆம்பளைங்களோட கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு 5லேருந்து 10 மடங்கு அவங்களுக்கு தைராய்டு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதேமாதிரி இந்த ஆட்டோஇம்யூன் தைராய்டு ப்ராப்ளம் அப்படிம்பாங்க, அது வர்ற பார்த்தீங்கன்னா 9 பெண்களுக்கு வந்தால் ஒரு ஆம்பளைக்கு தான் வருது. ஸோ அதனால் அவங்களுக்கு பெண்களுக்கு அதிகமாக தான் தைராய்டு பிரச்சனைகள் வருது. இது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இம்யூன் சிஸ்டம், அவங்க வந்து ஃபீமேல் வந்து சசப்டிபிள் ஃபார் இம்யூன் டேமேஜ் அப்படிம்பாங்க, அதனாலேயே இது வரலாம். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோஇம்யூன் டிசீசஸ் அப்படிம்பாங்க. இப்போ தைராய்டு ப்ராப்ளம் வந்து ஒரு ஆட்டோஇம்யூன், ருமட்டாய்டு ப்ராப்ளம், ஒரு ஆர்த்ரைட்டிஸ் வந்து ஒரு ஆட்டோஇம்யூன், ஒரு இது மாதிரி எல்லா ஆட்டோஇம்யூன் டிசீஸும் பெண்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கிறனாலையும் இந்த தைராய்டு வரலாம். பட் அதை விட முக்கியம் அவங்களோட ஹார்மோனல் சேஞ்சஸ், ஃப்ளக்சுவேஷன்ஸ் அப்படிம்பாங்க. ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரான், இதை மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து எவ்ரி மந்த் ஒரு பீரியட்ஸ் நடக்கும்போது அவங்களோட ஹார்மோன்ஸ் ஃப்ளக்சுவேட் ஆகி இருக்கும், அதனாலையும் அதுமாதிரி வரலாம். அதை விட முக்கியமாக தைராய்டு டிமாண்ட் அவங்களுக்கு வந்து எப்போவுமே ஜாஸ்தி. இப்போது ஒரு ஏஜ் அட்டைன் பண்ணும்போது, இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது, இல்லை லாக்டேஷன் அப்போது, இல்லை மெனப்பாஸ் அப்போது அந்த தைராய்டு டிமாண்டும் ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷன்ஸும் ரொம்ப இருக்கிறனால அவங்களுக்கு இந்த தைராய்டு பிரச்சனைகள் வரலாம். இது தவிர ஜெனட்டிக்ஸ், இப்போ பெண்களுக்கு தான் நிறைய வருது. இப்போ அவங்களேருந்து வர்ற பரம்பரையிலையும் அப்போது பெண்களுக்கு வர்ற வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. அதுமாதிரி ஏஜ், ஒரு 30 வயசுக்கு மேலே ரொம்ப எந்த வயசுனாலும் பெண்களுக்கு வரலாம். பட் 30 வயசுக்கு மேலே தைராய்டு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.